இனி வரக்கூடிய காலத்துல அந்த காலை பானத்தை கொஞ்சம் ஒரு சிறப்பு பானமாக நாம் எடுக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை ரொம்ப எளிய விஷயம் எடுப்போம், நீராகாரம். இந்த நீராகாரம்ங்கிற விஷயத்த ரொம்ப நாளா நம்ம கிட்ட இருந்த ஒரு பழக்கம், நான் இடையில மறந்துட்டோம். ஒரு உழவுக்கு செல்லக்கூடிய, உடல் உழைப்புக்கு செய்யக்கூடிய பல பேர் வந்து காலையில நீராகாரம் தான் எடுத்துக்கொண்டாங்க. இன்றைய அறிவியல் அதை ஆய்ந்து அறிந்து சொல்லுது, அந்த நீராகாரம் ஒரு மிகப்பெரிய ப்ரோபயாட்டிக். உடலுக்கு வந்து குடல்ல இருக்கக்கூடிய பல நல்லது செய்யக்கூடிய பாக்டீரியாவுக்கான ஒரு மிகச்சிறந்த உணவு வந்து நீராகாரம். உடலை குளிர்ப்பிச்சு உடலுக்கு நல்ல ப்ரோபயாட்டிக் கொடுக்கக்கூடிய ஒரு உணவு நீராகாரம். ஒரு நாளோ ரெண்டு நாளோ நீராகாரம் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு நாள் நம்ம இஞ்சி எலுமிச்சை பழச்சாறை கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில கலந்து கொஞ்சம் தேன் விட்டு, இன்னொரு நாள் சுக்கு மல்லி காஃபி எடுத்துக்கொள்ளலாம். இன்னொரு நாள் திரிகடுகம் காஃபி, சுக்கு மிளகு திப்பிலி போட்டு நல்ல கருப்பட்டி போட்டு ஒரு சுக்கு மல்லி காஃபி, ஒரு திரிகடுகம் காஃபி ஒரு நாள் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு நாள் வெறும் நெல்லிக்காய் காஃபி. ஒரு நண்பர் வீட்டுக்கு போயிருந்தேன், ஒரு மாலை நேரத்துல அவர் வீட்டுல போய் பேச போயிருந்தப்ப அந்த அம்மா வீட்டம்மா வந்து ஒரு தேநீர் கொடுத்தாங்க. சார் மூலிகை தேநீர் குடிங்க அப்படின்னு. அவ்வளவு சுவை. எப்படி இப்படி ஒரு தேநீர் போட்டிருக்கீங்கன்னா, சார் நான் நிறையெல்லாம் போடல, வெறும் நெல்லிக்காய், நெல்லிக்காயினுடைய பொடியில ஒரு கஷாயம், அதுல அவங்க ஊர்ல இருந்து எடுத்து வந்த தேன் விட்டு நல்ல இள வெது வெதுப்பா அந்த தேநீரை பார்க்கும்போது, இப்போ எனக்கு நான் இதை பேசி கொண்டிருக்கும் போது அந்த சுவை என் மனதுல என் நினைவு தளத்துல வந்து பராண்டுது, என்டார்பின்ஸ் ரிலீஸ் பண்ணுது. அப்படி ஒரு சுவை நெல்லிக்காய் தேநீர். நம்ம குடிக்கிறதே இல்லை. நாம நிறைய பேசுறோம், நிறைய எழுதுறோம், நிறைய விஷயத்தை ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கொள்கிறோம். ஆனால் பயிற்சியில் இருப்பவர்கள் மிக குறைவானவர். எனக்கு நல்லா தெரியும். கேட்டா அது பயிற்சியில நாம எத்தனை பேர் இருக்கோம், இது எத்தனை பேர் குடிக்கிறோம்னா கிடையாது. ஆனால் இனிமேல் மெனக்கிட்டாகணும். காலை உணவு, காலை பானம் அப்படின்னா ஏதாவது ஒரு மூலிகை பானமாக எடுக்கிற பழக்கத்தை வச்சுக்கொள்ளும். ஒரு நாள் காஃபி குடிக்கணுமா குடிச்சுக்கோங்க, தப்பு இல்லை. அப்புறம் காலையில குடிக்கிறோம், நான் இல்லை சார் நான் டயபெட்டிக், ஆவாரை கஷாயம் குடிக்கலாம். ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோன்னு சித்த மருத்துவம் சொல்லுது. ஆவிரை கொன்றை நாவல் அலைகடல் முத்தம் கோஷ்டம் மேவிய மருதத்தோனும் மிருதிட ரொக்க கொண்டு காவிரி நீரும் மற்றும் கடல் நீரும் மற்றும் தானே. நான் ஒரு 8 மூலிகை ஆவார, கொன்றை, நாவல், கடல் அழிஞ்சில், கோஷ்டம், முத்தக்காசு இதெல்லாம் சேர்ந்த அந்த கஷாயத்தை போட்டு குடிச்சா காவிரி நீரும் மற்றும் கடல் நீரும் மற்றும் என்றார். சர்க்கரை ரத்தத்துல, அதாவது யூரின்ல சர்க்கரை கலந்து போனா இனிப்பு நீரா இருக்கும், காவிரி தண்ணி மாதிரி இனிப்பா இருக்குமா. அந்த யூரின் இனிப்பாக இருந்தால் அவன் சர்க்கரையில் அழிகிறான் என்கிற அறிவு வந்து tamil சமூகத்துக்கும் ஐரோப்பிய சமூகத்துக்கும் 2000 வருஷத்துக்கு முன்னாடியே இருந்திருக்கு. அதாவது பெரிய மன்னர் மெலிந்து கொண்டிருக்கிறார் என்றால் ஐரோப்பால எழுதுறான், லத்தீன் ஐரோப்பால ரோமாபுரி மன்னர்களுக்கு யூரின் டேஸ்டர்ஸ் அப்படின்னே ஒரு சிலர் இருந்திருக்காங்க. காலையில மன்னன் போற யூரின் எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்து இனிப்பா இருக்குன்னா அவருக்கு வந்து அன்றைய உணவுல இனிப்பை பூரா கட் பண்ணணும், அவர் வந்து மேக நோயில போயிட்டு இருக்காருங்கிற புரிதல் நம்ம ஊர்ல மட்டும் இல்ல, ஐரோப்பாவிலும் இருக்கு. எங்களுடைய சித்த மருத்துவத்துல சொல்லுவாங்க, வரப்போறத்தில் போய் சிறுநீர் பெய்து விட்டு வந்த இடத்துல நிறைய எறும்பு மூச்சுதுன்னா அவனுக்கு வந்து மேக நோயினுடைய அவஸ்தைகள் ஆரம்பிச்சிருச்சு அப்படிம்பாங்க. அந்த ரெண்டுக்கும் ரொம்ப சிறப்பானது ஆவாரை.
நல்லா யோசிச்சு பாருங்க. காலை பானத்துல நாம எதுக்கு ஒரு தினம் நெஸ்கஃபே இல்லைன்னா கும்பகோணம் coffee இல்லைன்னா 3 ரோசஸ் tea அப்படி மூணே மூணு டப்பா வைக்கணும், 150 ரூபாய்க்கு வாங்கணும். உங்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய நல்ல ஒரு சித்த மருத்துவர்கள்ட்ட சித்த மருந்து கடையில ஒரு கரிசலாங்கண்ணி பொடி, கொஞ்சம் நெல்லிக்காய் பொடி, கொஞ்சம் திரிகடுகம் பொடி அழகா கண்ணாடி பாட்டில போட்டு உங்க அடுப்பங்கரையில பக்கத்துல வச்சுட்டோம்னா தினம் ஒரு இதை வச்சு போட்டு குடிச்சு பழகணும்னா அந்த பயிற்சிக்கு இணையானது ஒண்ணும் இல்லை நண்பர்களே.